வாழ்க வளமுடன். celibacy சொந்தங்களுக்கு, பிரம்மச்சரிய சொந்தங்களுக்கு, தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அன்பான பிரம்மச்சரிய சகோதரர்களே, நான் இங்கே காட்டுக்குள்ளே ஆடுகளை மேய்க்கிறதுக்காக வந்திருந்தேன். இப்போது திருமூல பகவானின் ஒரு பாடல், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல். அது எனக்கு தோணுச்சு, மொபைல் கையில் இருந்ததுனால அதை பற்றி ஒரு சிறிய டிஸ்கஷன் பண்ணலாம் அப்படின்ட்டு. பிரம்மச்சரியத்தில் பயணத்து பயணிச்சுட்டு இருக்கிற சகோதரர்களுக்கு இந்த பாடல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது என்ன பாடல் அப்படின்னு சொல்றேன் பாருங்க. வைத்தேன் அடிகள் மனத்தின் உள்ளே நான், பொய்த்தே எரியும் புலன்வழி போகாமல், ஆச்சுங்களா, மெய்த்தேன் அறிந்தேன் அவ்வேதத்தின் அந்தமே அப்படின்னு. யோசிச்சு பாருங்க. இந்த பாடல் இந்த ஒரு மூணு முக்கியமான கான்செப்ட் வந்து இதுல சொல்லியிருப்பாரு. வைத்தேன் அடிகள் மனத்தின் உள்ளே நான், அதாவது வந்து பாத்தீங்கன்னா வெளியில நடந்து போறல அவர் சொல்லல, மனதை கண்களை மூடி நமக்குள்ளாக வைத்தேன் அடிகள், மனசுல எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும் இல்லைங்களா? வர்ற எண்ணங்களை எல்லாம் ஒரு எண்ணம் வரும்போது அதை வேண்டான்னு விளக்கிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து உள்ள வைக்கிறது ஆச்சுங்களா. அடுத்து இன்னொரு எண்ணம் வரும்போது அந்த எண்ணமும் தேவையில்லை அப்படின்னு ஒதுக்கிட்டு இன்னொரு ஸ்டெப் வைக்கிறது. அப்போ வைத்தேன் அடிகள் மனத்தின் உள்ளே நான் ஆச்சுங்களா, நமக்குள்ளாக ஒரு ஒரு அடியாக வைத்து கொண்டிருப்பது ஒண்ணு. அடுத்தது அது எப்போ அப்படி வைக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொய்த்தே எரியும் புலன் வழி போகாமல். அது எப்படி பொய்த்தே எரியும்? வெளி உலகத்துல கண்கள் வழியில, காது வழியில, எல் உடல் ஐம்புலன்கள் வழியில வெளி உலகத்தை நோக்கி ஆற்றல் விரயம் பண்ணி போயிட்டு இருக்கிற விஷயங்கள்லாம் பொய், பொய்யான விஷயங்கள். பொய்த்தே எரியும் புலன் வழி போகாமல், அது வந்து நம்மளை எரிச்சிருது. அப்போ பொய்த்தே எரியும் புலன் வழி போகாமல், சிற்றின்பம், சுய இன்பம், இந்த கண்கள், ஐம்புலன்கள், பெண், ஆசை, பற்று, பாசம், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளி உலகத்துல பொய்த்தே எரியும் புலன் வழி பின்னாடி போறது. பொய்த்தே எரியும் புலன் வழி போகாமல், இப்படி இருந்தா போகாம வைத்தேன் அடிகள் மனதினுள்ளே நான், நம் மனசுக்குள்ளேயே அமைதியா நம்ம என்ன பண்றோமோ பண்ணிட்டு அமைதியா நமக்குள்ளாகவே உள்ள போயிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதான என்ன ஆகுதுங்கிறாரு. மெய்த்தேன் அறிந்தேன் அவ்வேதத்தின் அந்தமே. பாருங்களேன், உண்மையான தேனான விஷயம். தேன் அப்படிங்கிறது தெரியும், எத்தனை வருஷம் ஆனாலும் ஆயிரம் வருடம் ஆனாலும் தூய்மையான தேன்ங்கிறது கெடாது. அப்போ மெய்த்தேன், உண்மையான அந்த தேனை நான் அறிந்து விட்டேன். அந்த தேன் மாதிரி விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வேதத்தின் அந்தமே. அப்போ அந்த எல்லா வேதங்களின் அந்தத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும், நாம் அவனாக அமர்ந்திருக்க முடியும். அதுதான் என்ன அப்படின்னா, இந்த பொய்த்தே எரியும் புலன்வழியெல்லாம் போகாம அஹ் நமக்குள்ளாக வைத்தேன் அடிகள் மனத்தின் உள்ளே நான் அப்படின்ட்டு சொல்ற. ரொம்ப சிம்பிள் தானே. வெளி உலகத்துல விஷயங்கள் எல்லாமே பொய் போலிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசுக்குள்ள வர்ற எண்ணங்களையும் ஒரு ஒரு எண்ணங்களையா தவிர்த்து தவிர்த்து ஒரு ஒரு அடியா உள்ள நம்முடைய மனதின் மறுமுனையில் இருப்பது இறைவன் தான், ஈசன் தான். குரு வேதாத்ரி மகரிஷி சொல்லுவாரு, நம் மனதின் மறுமுனையில் இருப்பது ஈசன் தான் அப்படின்னு. அப்போ இது எவ்வளோ எவ்வளோ அருமையா இருக்கு பாருங்களேன். புலன் வழியில போற விஷயங்கள்லாம் நம்ம நம்ம பொய் பொய்த்தே எரியும் ஆச்சுங்களா. பொய்யான விஷயம் நம்ம போக போக நம்ம பலவீனங்கள் தான் ஆயிட்டு இருக்கோம். அது இல்லாம மனசுக்குள்ளேயே வைத்தேன் அடிகள் மனத்தின் உள்ளே நான் அப்படின்ட்டு அப்படி போகும்போது சுய இன்பத்து பின்னாடி போக தோணுமா? பெண்கள் பின்னாடி போக தோணுமா? இல்லை எது எது தோணும் நமக்கு? நமக்கு என்ன இருக்கு? எல்லாம் நமக்குள்ளேயே இருக்கு ஆச்சுங்களா. வாழ்க வளமுடன் அன்பான சகோதரர்களே. நிறைய கேள்வி பதில்கள் எல்லாமே பெண்டிங்கில் இருக்குது. எனக்கு வந்து நம்முடைய திருக்கோயிலின் முன்னாடி ரூஃபிங் வேலை அதெல்லாம் ஆட்கள் வர வரலின்ட்டு டிலே பண்ணிட்டு இருக்காங்க. ம மறுபடியும் வந்து இங்கே ஆடு மாடுகளை கவனித்துக் கொள்வது இது போல் பல பணிகளும் மாறி மாறி இருக்குது. நம்முடைய பழைய வீடியோக்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. நான் இந்த மாதிரி கேப் கிடைக்கும் போதெல்லாம் நான் உங்களுக்காக வீடியோக்களை போடுகின்றேன். தொடர்ந்து பயணிக்கலாம். மன உறுதியோடு பிரம்மச்சரியத்தில் கலந்து வாங்க. பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கும் சகோதரர்கள் இலவசமாகவே ஆன்லைன் வகுப்பில் கலந்துக்கலாம். என்னை celibacy in at Gmail dot காம்க்கு தொடர்பு கொள்ளுங்க. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் பயிற்சிகளில் கலந்து கொள்ளாது இந்த வீடியோக்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு விந்துஜெயம் பயிற்சியை பண்ணிட்டு பிரம்மச்சரியம் கடைபிடிச்சு பாருங்க. உங்களுக்கு மிக மிக எளிமையா இருக்கும். ஸோ வாய்ப்பு இருக்கிறது கிடைக்கிறது பெரிய விஷயம் ஆச்சுங்களா. அது நமக்கு எளிமையா இருக்கு, அது பெரிய செலவும் இல்லை. வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக கட்டாயம் கலந்து கொள்ளுங்கள். இதை வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாலே நீங்கள் பிளஸ்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க, வலிமையாக பயணிக்கலாம். வாழ்க வளமுடன் சகோதரர்களை. மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.